வணக்கம். வேளச்சேரியில் கட்டி முடிக்கப்பட்டு பல ஆண்டுகளாக திறக்கப்படாத அம்மா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி எப்பொழுது மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என ஏக்கத்துடன் சென்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த பொதுமக்கள். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் அரசு அதிகாரிகள் ஒரே இடத்தில் அமர்ந்து மக்களின் குறைகளை கேட்கும் விதமாக உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சென்னை மாநகராட்சி மண்டலம் வார்டு நூத்தி எழுபத்தி ஐந்துக்கு உட்பட்ட காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் அம்மா திருமண மண்டபத்தில் மாமன்ற உறுப்பினர் மகேஸ்வரி முருகவேல் தலைமையில் மதிய உணவுடன் நடைபெற்றது. கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் இன்று வரை மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளது. குளிர்சாதன பெட்டிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த மண்டபத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு பொருத்தப்பட்டுள்ள குளிர்சாதன பெட்டி உட்பட பல்வேறு பொருட்களை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இந்த நிலையில் இதுவரையிலும் அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருந்த இந்த அம்மா மண்டபத்தில் தற்போது உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை முன்னிட்டு திறக்கப்பட்டு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வரும் பொதுமக்கள் இவ்வளவு பிரம்மாண்டமான திருமண மண்டபம் ஏன் இன்னும் திறக்கப்படாமல் உள்ளது என ஏக்கத்துடன் சென்றனர்.
இது வந்துரு. அந்த சைடில் நின்னீங்கன்னா வந்து லேட் ஆகும்.
உட்கார வச்சா உங்க பண்ணுங்களேன், உங்களை அர்ச்சனை பண்ணுங்க.